All So YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தனுசு ராசிக்கு அள்ளி கொடுக்கும் செவ்வாய், சூரியன், திடீர் அதிர்ஷ்டத்தால் பணமழை கொட்டும். பங்குனி மாத ராசி பலன். மாசி மாதம் முடிவடைந்து பங்குனி மாதம் தொடங்குகிறது. இந்த பங்குனி மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம்.
பங்குனி மாதம் பிறந்தாச்சு. மாதங்களில் அற்புதமான மாதமாக பங்குனி மாதம் குறிப்பிடப்படுகிறது. அதாவது சூரிய பகவான் தனது குருநாதர் பிரகஸ்பதியாகிய குருவாகிய மீனத்தில் வந்து அமர்ந்து இதுவரை தான் கற்ற பாடங்களை எல்லாம் தனது குருநாதரிடம் சொல்லி மதிப்பெண்கள் பெற்று தேர்விலே தேர்ச்சி அடையக்கூடிய மாதம் இந்த மாதம் பங்குனி மாதம். அதனால் தான் பரவலாக தேர்வு நடைபெறும் மாதமாக இயற்கையாகவே இந்த மாதம் இருக்கிறது. இதுவரை சம்பாதித்த சம்பாத்தியம், அதற்கான வருமான வரிகள், செலவுகள், சேமிப்பு என்ன என்று கணக்கு பார்க்கும் மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைந்திருக்கிறது. 12வது மாதமாகிய பங்குனி மாதத்தில் கடைசி நட்சத்திரமாக வரக்கூடிய பங்குனி உத்திர பெருவிழா இந்த சிறப்பு மாதத்தில் தான் கொண்டாடப்படும். விசேஷமான மாதமாகிய இந்த பங்குனி மாதத்தில்தான் ராமநவமி கொண்டாடப்படும். வழிபாட்டு மாதம், வைபவ மாதம், கல்யாண மாதம், தெய்வ திருமணங்கள் கூடிவரும் மாதம், தெய்வ மாதம் என்று அழைக்கப்படுகிறது பங்குனி மாதம். ராமர் சீதா தேவியை மணந்த மாதம், இலைகள் உதிர்ந்து பச்சை இலைகள் துளிர்க்கும் மாதம், ஸ்ரீ தேவேந்திரன் இந்திராணியை மணந்து கொண்ட மாதம், சந்திரன் 27 நட்சத்திரங்களை மணந்து கொண்ட மாதம், திருமாலின் திருமார்பில் ஸ்ரீ மகாலட்சுமி இடம் பிடித்த அற்புதமான மாதமாக இந்த பங்குனி மாதம் திகழ்கிறது. இந்த பங்குனி மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன, எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய யோகாதிபதிகளாக இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் திடீர் அதிர்ஷ்டங்களை அள்ளித் தரக்கூடிய மாதமாக இருக்கும். நீண்ட நாள் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றும் காலகட்டமாக இருக்கும். தைரியமான முடிவுகள் எடுப்பீர்கள். நீதிமன்ற வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். கணவன் மனைவிக்குள் அன்பு நெருக்கம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ராசிநாதன் குரு பகவான் பலமாக உட்கார்ந்திருப்பதால் சொந்த ஊரில் இடம் வாங்குவது, வீடு கட்டுவதற்கான வாய்ப்புள்ளது. வெளிநாடு செல்வதற்கான விசா கிடைக்கும். வெளிநாட்டு நிறுவனங்களில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. உங்களுடைய மகள்களுக்கு திருமண வரன் அமையும். எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டாகும்.
வியாபாரத்தில் திடீர் முன்னேற்றம், திடீர் லாபம் உண்டாகும். நல்லவர்கள் பங்குதாரர்களாக சேருவார்கள். புரிந்து கொண்டவர்கள் வேலை ஆட்களாக வந்து சேர்வார்கள். உத்தியோகத்தில் வரவேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இப்போது வந்து சேரும். உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். விலையுயர்ந்த தங்க நகைகளை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளால் உங்களுக்கு வெற்றி, மகிழ்ச்சி உண்டாகும். ஆரோக்கியம், அழகு இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு அதிகமாகிக் கொண்டே போகும். இந்த பங்குனி மாதம் சிறப்பாக அமைய ஸ்ரீ ரங்கநாத சுவாமியை வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும். மனநலம் குன்றியவர்களுக்கு உதவுவது நல்லது. கடலை பருப்பு தானமாக வழங்குவது நல்ல பலன்களை தரும். அர்த்தாஷ்டம சனியில் சிக்கும் தனுசு. சனி அள்ளி கொடுப்பாரா கெடுப்பாரா? முழு விவரம் இதோ.
சனிபெயர்ச்சி 2025ஆம் ஆண்டில் மார்ச் 29ஆம் தேதி சனிபெயர்ச்சி நடைபெறுகிறது. கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். இந்த சனிப்பெயர்ச்சியில் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்கும், எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது குறித்து இந்த பதிவில் விரிவாக தெரிந்து கொள்ளலாம். எல்லோரும் எதிர்பார்க்கும் சனிப்பெயர்ச்சி வரும் மார்ச் 29ஆம் தேதி நடைபெறப் போகிறது. கும்பம் வீட்டில் இருக்கும் சனி மீனம் வீட்டிற்கு மாறுகிறார். பொதுவாக குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 12 ராசிகளுக்கும் பெரிதளவில் கெடுபலன்களை தர மாட்டார். 3, 6, 11ஆம் இடங்களில் இருக்கும் சனி பகவான் மிகப்பெரிய யோக பலன்களை செய்வார். சிலருக்கு மட்டுமே சாதகமற்ற நிலை இருக்கும். கிரகங்களில் முக்கிய பெயர்ச்சியாக சனிப்பெயர்ச்சி பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நீதிமான் தர்மகாரகன் என்று அழைக்கப்படும் சனி பகவான் மனிதன் செய்யும் கர்மங்களுக்கு ஏற்ப சுப பலன்களையும் அசுப பலன்களையும் கொடுப்பவர். நீதி, நேர்மை, தர்மம் ஆகியவற்றுக்கு உதாரணமான கிரகம் என்பதால் நல்லது கெட்டது இரண்டின் தாக்கமும் அதிகளவு இருக்கும்.
அந்த வகையில் இந்த சனிப்பெயர்ச்சியில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்தவிதமான பலன்கள் கிடைக்கும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து விரிவாக பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நான்காம் இடத்துக்கு அர்த்தாஷ்டம சனியாக வருகிறார். அர்த்தாஷ்டம சனி என்றாலே பொதுமக்கள் மத்தியில் பெரும் பீதியை ஏற்படுத்தும். அப்படி எல்லாம் எதுவும் இல்லை. குருவின் வீட்டுக்கு வரும் சனி பெரிய கெடுதல்களை செய்யாது. அந்த இடத்தில் சாந்த சனியாக இருப்பார். மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்க போகிறார். இந்த சனிப்பெயர்ச்சியில் பெரிய கெடுதல்களை சனி பகவான் கொடுக்க போவதில்லை. சனிப்பெயர்ச்சி நடந்த 40 நாட்களுக்குள், அதாவது மே 14ஆம் தேதி நடக்கும் குரு பெயர்ச்சியால் உங்கள் ராசிநாதன் குரு 7ஆம் இடத்தில் ராசியை பார்க்க போகிறார்.
குரு பார்வை கிடைப்பதால் ஓராண்டுக்கு யோக பலன்களை கொடுக்கும் அமைப்பு இருக்கும்.
ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் அந்தஸ்து, கிளரவம் அதிகரிக்கும். இதுவரைக்கும் இருந்து வந்த கடன், நோய், எதிர்ப்புகள் தீரும். கடந்த ஓராண்டாக தனுசு ராசியினர் கடன், நோய், தொழிலில் நிம்மதியின்மையால் அவதிப்பட்டு வந்திருப்பீர்கள். ஆனால் இந்த குருப்பெயர்ச்சியில் 7ஆம் இடத்து குரு மாற்றுவார். முயற்சிகள் அனைத்திலும் முன்னேற்றம் உண்டாகும். குறிப்பாக கலைத்துறை, இசைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பெரிய மாற்றம், முன்னேற்றம் உண்டாகும். வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதனை தக்கவைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரம், தொழில் செய்பவர்கள் ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி செய்ய வேண்டியதிருக்கும். பெரிய அளவில் லாபங்கள் குறையாது, நஷ்டங்கள் ஏற்படாது. நாமே எல்லாவற்றையும் பார்த்து செய்ய வேண்டியதிருக்கும் காலகட்டமாக இருக்கும்.